Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி தேங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, அப்புறம் மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் தேங்காய் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இப்போ சாப்பாடு வடித்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு இப்போ கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு தேங்காய் எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வந்து தேங்காய் வாசனை வரும்ல, அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம். இப்போ இந்த சாப்பாடு போட்டு லைட்டாக அது மேலே தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறிக்கலாம். கிளறினதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.